வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் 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 ஐயா, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
ஆ சொல்லுங்கள் ஐயா.
இந்த பக்கம் வந்தேன் ஐயா.
சரி.
சாமியை பார்த்தோம்.
சரி.
கோயிலில் வந்து என்ன கேட்டு போகலான்னு வந்தோம் ஐயா.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கேளுங்க ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்க தானே இருக்குது, நான் பதில் சொல்ல தானே அங்கே இருக்கிறேன்.
ஐயா, கோயில் எப்படி ஐயா உருவானதுங்க?
அது இது உருவான கதை வந்து கிட்டத்தட்ட ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னா ஒரு 40 வருஷத்து கதை இது.
ஆ
40 வருஷத்தில் அது எப்படி உருவாச்சுனாக்கா, இங்கே வந்து ஒரு அதான் ஒரு நம்ம வந்து விவசாயம் பண்ணும்போது அது தெரியாமல் ஒரு அதான் நாகத்தாவை நாங்கள் வந்து அடிச்சிட்டோம்.
ஆ
நாகத்தம்மாவை அடிச்சிட்டு சரி என்னடா அம்மாவை அடிச்சிட்டுமே நம்ம தெரியாமல் நம்ம அதை பட்டுருச்சுன்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து எப்படி அவங்களுக்கு வந்து பாதுகாப்பாக வந்து அவங்கள வந்து ஒரு சமாதி ஆக்கி அவங்கள நான் வந்து அந்த விவசாயம் பண்ணும்போதே அவங்கள வந்து கீழே பூமியில் அவங்கள வந்து அமுத்திட்டேன் ஐயா.
ஆ
அமுத்திட்டு நான் வந்து வீட்டில் போயிட்டு அந்த எள்ளெல்லாம் விரைச்சிட்டு வீட்டில் போய் படுத்துட்டேன்.
ஆ
படுத்து அந்த ஒரு 3 மாதத்துலேயே இல்லை 1.5 மாதத்துலேயே வந்து அது எள்ளெல்லாம் நல்லா விளைஞ்சி போச்சு.
ஆ
விளைஞ்சி நல்லா ஆஹா ஓஹோ நல்லா வளர்ந்து போச்சு. அறுக்கிற பருவம்.
ஆ
அந்த பருவத்தில் நான் எப்படி இங்கே வந்து அந்த பாம்பை நான் அடித்து போச்சுன்னா அது வந்து நம்ம ஒரு அரக்கன் சாவடிக்கிற மாதிரி என் கனவுல வந்து அந்த அம்மா ஒரு காட்சி கொடுக்குறாங்க.
ஆ
வர ஆரம்பிச்சிட்டாங்க கூட்டம்.
ஆ
இப்போ நம்ம பாளையத்துலேருந்து, கொண்டையிலேருந்து, நம்ம வழிரெட்டு ஊர்லேருந்து, பெரிய காலனிலேருந்து, நம்ம விழுப்புரத்துலேருந்து எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
சிறப்பாக வரும்போது தான் இது அப்படியே எண்ணி எண்ணி அறியாமலே அது நம்ம அந்த அம்மா உருவாக்கணும் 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 உருவாக்கணுன்ற ஒரு ஐடியாவிலே அப்படியே இந்த அம்மா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அவளை வந்து அந்த அம்மா காட்சி கொடுத்தாங்க.
ஆ
நான் அன்னிலேருந்து அந்த அறுவடையை பண்ணிவிட்டு அப்படியே நான் ஒரு முதலீடு எடுத்துகிட்டு போய்ட்டு மேல் பட்டம்பாக்கன்னு ஒரு ஊரில் போயிட்டு அந்த அம்மாவை ஒரு சிலையாக வடிவமைச்சு இங்கே கொண்டாந்து ஃபஸ்ட்டு ஏரிக்கரையில் தான் இவங்க வந்து அமைஞ்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஏரிக்கரையில் அமையும் போது அப்புறம் மக்கள் வந்து இந்த கட்டத்தில் நிற்கிது.
ஆ
அவங்க வந்து அதே போல் அமாவாசை ஆனால் அவங்களுக்கு சிறப்பு பூஜை பண்ணிவிடுவேன்.
ஆ
அமாவாசை மாதம் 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 அமாவாசை சிறப்பு பூஜை.
ஆ
அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு சிறப்பு பூஜை பண்ணிவிடுவேன்.
ஆ
வெள்ளிக்கிழமை அமாவாசை தான் இப்போ சிறப்பு பூஜை ஓடி இருக்குது.
ஆ
அதே போல் இப்போ அங்கங்கே நம்ம வந்து அங்கே எல்லா நம்ம வந்து இங்கே இப்போ இன்றைக்கி எல்லாமே உருவாக்கியாச்சு. அதாவது ஐயப்பன்லேருந்து அதான் மதுரை எல்லா அனைத்து சாமி இருக்குது.
ஆ
இப்போ இந்த சாமிகள்லாம் ஒரு பெயிண்ட்டை வச்சு கும்பாபிஷேகம் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இன்னைய நிலைமைக்கு நிற்கிது. இதுக்கு யாருன்னா ஒருத்தவங்க வந்து முன் வந்து இந்த இதுக்கெல்லாம் நான் பெயிண்ட்டு ஏற்றுக்கிறேன்பா, இதுக்கு நான் செஞ்சு தரேன்பா அப்படின்னு உங்கள் யூடியூப் சார்பாக உங்களுடைய உங்களுடைய யூடியூப் சார்பாக யாருன்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த பெயிண்ட்டை நான் அடித்து தரேன்பா, இந்த பெயிண்ட்டை நான் அடித்து தரேன், இதுக்கு நான் உதவி பண்ணுறேன்னு சொல்லி அந்த அம்மா வந்து யார் மூலியத்தையா போய் சொன்னாக்கா எனக்கு இன்னும் அந்த ஆனந்தமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் இன்னும் அந்த இதை வந்து நான் உருவாக்கணும், இன்னும் நிறையா வேலைங்க இருக்குது. வந்து பாருங்கள், அதெல்லாம் எல்லாமே முள்ளாங்கெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு கம்பி வேலி போட்டுருவேன். இந்த தண்ணி நிற்கிது, உள்ளே ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. அந்த தண்ணியை வந்து அப்புறப்படுத்தணும். அப்புறப்படுத்திட்டு அதை ஃபுல்லாக மண் அடித்து அங்கே ஒரு குளம் ஒன்று எடுக்கணும். இந்த குளத்தெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா அழகாக முள் வேலி அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வேலி போட்டாக்கா இன்னும் அந்த ஆலயம் நல்லா அழகாக விளங்கும்பா. இப்போ இந்த ஆலயம் இருக்கிற இடம் வந்து விழுப்புரம் மாவட்டம் எல்லிச்சத்திரம் ரோடு, வழுதிரெட்டி. அதான் எல்லிச்சத்திரம் ரோடு வழுதிரெட்டி. அதான் மீண்டும் சொல்கிறேன், அதான் விழுப்புரம் மாவட்டம் எல்லிச்சத்திரம் ரோடு, அதான் வழுதிரெட்டி ஏரிக்கரை பக்கத்தில் அமைஞ்சிக்கிறாங்க. அது பக்கத்துலேயே ES college இருக்குது, அது பக்கத்துலேயே அமைஞ்சிருக்காங்க. நீங்கள் அட்ரஸ் தெரியாதவங்க கூட அந்த வீடியோ மூலிமா இந்த அட்ரஸை நான் சொல்கிற அட்ரஸை பார்த்துட்டு நீங்கள் இந்த அம்மாவுக்கு என்ன உதவி செய்தாக இருந்தாலும் இந்த வீடியோ மூலியமாக இந்த அம்மாவை வந்து வணங்குங்க. அதே போல் வந்து அமாவாசை சிறப்பு பூஜையில் நம்ம அன்னதானம் மாதம் மாதம் அன்னதானம் போடுறோம். மாதம் மாதம் அன்னதானம் போடாத நாளே கிடையாது. இப்போ வந்து நம்ம வந்து மாதம் மாதம் அன்னதானம் பண்ணுறோம். அதாவது அமாவாசை ஆனாலுமே ஓம் குடைகாளி அம்மனுக்கு அன்னதானம் தான், அன்னதானமும் பண்ணுறோம். அதேமாதிரி வந்து மக்கள் வந்து இங்கே வாங்கி கொடுக்குற ஒரு அன்னதானம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து பொருள் வாங்கி தரேன் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் அன்னதானம் பண்ணுறோம். அதே போல் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அம்மாட்ட வந்து கோரிக்கை வச்சா கண்டிப்பாக நிறைவேறதுக்கான. அதே மாதிரி என் வீட்டில் வந்து இது மாதிரி வந்து ஒரு சேட்டை மாதிரி எனக்கு வந்து தெரியுது. நீங்கள் எந்த கோரிக்கை வச்சாலும் 100க்கு 100 அம்மா செய்து கொடுக்க கண்டிப்பாக ரெடி. அதாவது நம்ம நம்ம வந்து மனிதர்களை நம்பினா வேறு, ஆனால் தெய்வத்தை நம்பினா 100க்கு 100 நம்ம உடனே கிடைக்கலனாலும் கண்டிப்பாக என்றைக்குனா ஒரு நாளைக்கு அந்த அம்மா நம்மளுக்கு அள்ளி கொடுத்துருவாங்க. இதுதான் இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம மாதம் மாதம் அமாவாசை சிறப்பு பூஜையிலையும் கூட்டம் வருது. வெள்ளிக்கிழமை தான் இன்றைக்கி, வெள்ளிக்கிழமையும் போகிற வரவங்க அம்மா வந்து கையெடுத்து தான் கும்பிட்டு போகிறாங்க. அதுபோல் இன்னும் இந்த ஆலயம் மேலும் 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 வளரணும் அப்படின்னா நீங்கள் சரியான அட்ரஸ் இதுதான். விழுப்புரம் மாவட்டம் எல்லிச்சத்திரம் ரோடு, குடைகாளி அம்மன் ஆலயம், வழுதிரெட்டி ஏரிக்கரை பக்கத்துலேயே ES college இருக்குது. இதை நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்லை. இந்த யூடியூப் சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணாலுமே அதாவது குடைகாளி அம்மன் ஆலயம் இங்கே இருக்குது அப்படின்னு அந்த அட்ரஸ் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதே போல் இந்த ஆலயத்துக்கு நீங்கள் எந்த இதை பாருங்கள், இப்போ வந்து பெயிண்ட் அடிக்கணும், அதே மாதிரி வந்து கம்பி வேலி போடணும், அதே மாதிரி இன்னும் அம்மாவுக்கு இன்னும் சில வேலைகள் இருக்குது. அம்மா வேலைகளை வச்சுருக்கிறோம். வந்து அம்மாவை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல மனசு, நல்ல தெய்வத்தை வணங்குற ஒரு மனசு இருந்தால் இந்த அம்மாவுக்கு நல்ல ஒரு ஒரு அது எப்படி சொல்கிறது, இந்த வேலை நான் எடுத்து செய்கிறேன்பா அம்மா கோரிக்கை வைக்கிறீங்களோ, இந்த குடைகாளி அம்மன் அதுக்கு தான், அதாவது அவங்க குடைகாளி அம்மன் பேர் அதுக்கு தான். கேட்ட உடனே கொடுக்குறவங்க, அதாவது குடை வள்ளல் அம்மா வந்து குடை வள்ளல், அதுதான் உங்களுக்கு குடைகாளி அம்மன் பேர். நீங்கள் அவங்க
பாட்டெல்லாம் பாடுவீங்களாமே?
ஆமாம் ஐயா, பாடுவேன் நான். அது நம்ம கட்சி நம்ம வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு எனக்கு வயசு தெரிஞ்சது இதை ஒரு 40 வருஷமாக ES இளையராகம் இசைக்குழுன்னு நம்ம வச்சுன்னுக்குறோம். விழுப்புரம் மாவட்டத்தில் ES இளையராகம் இசைக்குழுன்னு அது தனியாக அது நம்ம தொழில் அப்பலேருந்து பண்ணின்னு இருக்கிறோம். அதில் நானும் வந்து அதாவது பாடகர் தான் நானும். நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக நான் அம்மா பேரில் ஒரு பாட்டு நான் கண்டிப்பாக பாடுறேன். நான் ரெடியாக இருக்கிறேன்.
பாடுங்க ஐயா, ஒரு பாட்டு பாடுங்க.
கண்டிப்பாக அதை பாடுறேன் ஐயா. எத்தனையோ சாமிகளை பார்த்து புட்டைய சாமி, என் குடைகாளி அம்மன் போல நான் பார்க்கலடா சாமி. எத்தனையோ சாமிகளை பார்த்து புட்டேன் சாமி, என் கொடைகாளி அம்மன் போல பார்க்கலடா சாமி, என் கொடைகாளி அம்மன் போல பார்க்கலடா சாமி. நாலு மூலை ரோட்டுக்காரி நடுவில் தாயாரு, நாலு மூலை ரோட்டுக்காரி நடுவில் தாயாரு, என் கொடைகாளி அம்மன் போல இருந்திருந்தா கூறு, என் கொடைகாளி அம்மன் போல இருந்திருந்தா. நீங்கள் அந்த அந்த ஃபீல்டில் இருக்கிறீங்க. சரி, ஒரு அம்மா மேலே ஒரு பாட்டு பாடுங்கன்னு சொன்னீங்க, அதனால் அம்மா மேலே பாடிட்டேன். அது மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது அதுதான். நீங்கள் எங்கேயும் அதாவது அது இதுக்கு ஒரு இதே நான் சொல்லுவேன். அதாவது வந்து மலையனூரில் வந்து அங்காளியாக உருவெடுத்துருக்காங்க. அதேமாதிரி வழுதிரெட்டி ஏரிக்கரையிலையும் குடைகாளி அம்மனாக உருவெடுத்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரே ரூபந்தான். இங்கே காளி தேவியாக வந்து அதாவது குடைகாளி அம்மனாக அதை கொடுப்பவளாக நின்று காட்சி கொடுக்குறாங்க. நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்ல. விழுப்புரம் மாவட்டம் வழுதிரெட்டி எல்லிச்சத்திர ரோடு குடைகாளி அம்மன் ஆலயம் பக்கத்துலேயே ES college இருக்கும். வந்தீங்கன்னா அம்மாவை நல்லா வணங்கிட்டு மனசார நீங்கள் போனீங்கன்னா சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். நன்றி, வணக்கம்பா.